எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரி, ராஜேந்திர அண்ணன் சொன்ன மாதிரி நான் அவர்கிட்ட சொன்னேன், அது மாதிரி வந்து, ஆனால் நான் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் படித்தேன். படிச்சுட்டு இங்கே தான் வந்து துளசி தேட்டரில் தான் படம் பார்ப்போம் கட்டடிச்சிட்டு வந்து அப்படின்னு. அது நான் சொல்கிறது வந்து நைன்டி செவன் நைன்டி எயிட்டுப்பா, சரிங்களா? எதுனா இருக்கு. அப்போ பிரிட்ஜு இல்லை, இப்போ பிரிட்ஜு ஏற்றிட்டாங்க. வரும்போது சொல்லணும் இந்த மேனேஜர் சார்கிட்ட. ஸ்போர்ட்ஸ் டே அதுக்காக கூப்பிட்ட உடனே நான் உடனே வந்துட்டேன். ஏன்னா எனக்கு சினிமாவில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல மனிதர் சுந்தர் சி சார். என்னப்பா பேண்ட் அளவு எடுக்கிறியா? ஆ கூட ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே நான் சுந்தர் சி சார் சொன்ன உடனே நான் வந்துட்டேன். ஏன்னா நான் யாராவது ஒருத்தர் வந்து வெல்விஷர் இருக்கணும் சினிமாவில், அதில் எனக்கு பெஸ்ட்டு வந்து சுந்தர் சி சார் தான். அவரால் தான் இன்றைக்கி நான் நிறைய அந்த கலகலப்பில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி அரண்மனை போர் வெள்ள விட்டு கலகலப்பு திரியில் ஒரு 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 ஆறு சீனை வந்தேன். இன்றைக்கி கல கலகலப்பு டூவில் கோபியெல்லாம் கலகலப்பு ஒன்று இல்லைன்னா இப்போ கலகலப்பு திரியில் நான் ஒரு ஹீரோவை பண்ணுறேன், மூணு ஹீரோ. ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு பழக்க வழக்கம் தான் நமக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி பழக்க வழக்கம் தான் நமக்கு. ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஜாதி மதத்தை விட்டுடுங்க, எல்லாம் அவன் சாமி கும்பிட்டுங்க. ஏன்னா நான் எல்லா கோயிலுக்கும் போவேன், நான் தர்காவுக்கும் போவேன், எல்லா இடத்துக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன். ஏன்னா நான் தூய தாமஸ் ஆலயத்தில் தான் படித்தேன். என்றைக்கும் அந்த சர்ச்சுக்கு போய் நான் என்ன என்ன வேணா கூட நான் செய்வேன். நல்லா ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டிங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். அது நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட தான் சொல்லணும், அதனால நான் சொல்கிறேன். வெற்றி வந்து கண்டிப்பாக அண்ணன் சொன்ன மாதிரி வெற்றி வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இன்னொன்று அப்பா அம்மா ரொம்ப நல்லா பார்த்துங்க, அவங்க தான் நம்மளை நம்பி இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா நமக்கு வயசு ஏற ஏற அவங்களுக்கு நரம்பு உடையும், உடம்பு உடம்புக்குள்ளே இருக்கிற நரம்பு உடையும். அவங்க நம்மளை தான் நம்புவாங்க அதுக்கப்புறம். அதனால் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ன்னு ஏன் இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னா, நான் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறில் நான் ஸ்டேட் லெவலில் அஞ்சு ஸ்டேட் விளையாடிருக்கேன் கிரிக்கெட்டு மட்டும். அண்ணனுக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்கிறேன், நான் நாலு ஃபுட்பால் ஸ்டேட் விளையாடிருக்கேன்.
என்னோட கோச் வந்து சோமசுந்தரம் தான். அவர் ராபின் சிங்கோட கிளாஸ்மேட். அவர் மூலயமா தான் டோனிக்கு எல்லா விஷயமும் போச்சு. ஏன்னா டோனியோட கோச்சரும் எங்கள் கோச்சரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க. அதனால் ஃபுல் டீட்டெயில் சொன்னார். அதுக்கப்புறம் டோனி என்ன எவ்வளோ பேர் அவரை மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர் என்ன மீட் மீட் பண்ணோன்னா எலிஜிபிள் பண்ணிட்டார். ஆடியோ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. ஏன்னா நான் சேப்பாக்கத்தில் வந்து நிறைய கிளப்பெல்லாம் ட்ரை பண்ணப்போ வருமா வரு வருமானம் இல்லை நம்மக்கிட்ட, பணம் வசதி வாய்ப்புகள் கிடையாது எதுவுமே. என்ன திறமை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சு நான் ட்ரை பண்ணி ஓடிட்டு இருந்தேன். எல்லா இடத்துலையுமே வெயிட் பண்ணாங்க. அது நம்ம யாரையும் எதுவும் குறை சொல்ல முடியாது, நம்ம நேரம் அது. அதுக்கப்புறம் பல வருஷம் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா டோனி அவரோட உக்காஞ்சி பேசி அவர் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணி இப்போ அவருக்கு நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறேன் பர்த்டேக்கு. சக்ஸஸ்ன்றது வந்து நம்ம அப்பா அம்மா செய்கிற புண்ணியத்தில் தான் இருக்குது. அது கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா ஏதோ நல்லது பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு இப்படி ஒரு எனக்கு ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் சந்தோஷமாக இருங்க, ஒத்துமையாக இருங்க. இப்போ சொல்கிறேன், கொஞ்சம் இந்த ஜாதியெல்லாம் கொஞ்சம் ஒழிச்சு கட்டிட்டு ஒத்துமையாக இருங்க. நன்றி. எனக்கு ஷூட்டிங் டைம் ஆயிடுச்சு. ஓகே வரட்டுங்களா? ரொம்ப நன்றி அண்ணா. மேலும் மேலும் நீங்கள் இதுமாரி நிறைய காலேஜ் கட்டி நிறைய பேர் பண்ணி என்னை மட்டுமே கூடுங்க ஸ்போர்ட்ஸ் ஆக்டர். இதில் நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அண்ணன் மூலயமா இங்கே இந்த காலேஜ்லேருந்து எவனோ ஒருத்தன் இந்தியாவுக்கு போவீங்க, அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you thank you. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எல்லாருக்கும்.